பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாகவும் உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவா பவுல் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமை நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லி எச்சரிக்கின்றேன். தொடர்ந்து கர்த்தருடைய செய்தியை காண்போம். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் தேவநீதிக்குள் வாசமாயிருக்கின்றீர்களா என்ற பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலிலே மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, நம்முடைய மகிமையின் பிதாவின் சித்தத்துக்கு சத்தமாயிருந்து உங்களுக்கு அதை அறிவிக்கின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
சத்தியத்தின்படி, அதாவது மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தின்படி விசுவாசியாததால் இன்றும் பழைய உடன்படிக்கைக்குள் இருக்கின்றவர்களை மகிமையை நோக்கி திருப்பும்படி அன்றே ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனங்களில் உள்ள தீர்க்க தரிசனத்தில் விசுவாசத்தினாலே தான் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டதை பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றார். கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினாலே தேவ நீதி உண்டாகும் என்றும், அந்த விசுவாசமே கர்த்தருடைய பார்வையில் தேவ நீதி என்றும், இந்த தேவ நீதி சகலருக்குள்ளும் உண்டாவதற்காகவே விசுவாசமானது சுவிசேஷத்தினால் வெளியரங்கமாக வெளிப்படுத்தப்படுகிறது என்றும் ரோமர் 1:17 கர்த்தர் தன் உவமையின் உபதேசத்தால் உங்களுக்கு உணர்த்துகின்றார். மகிமையின் பிதாவால் உணர்த்தப்பட்டது உங்கள் மொழியில் உங்களுக்கும் விளங்கும் தொனியில் இப்பொழுது அறிவிக்கப்பட்டாயிற்று. இப்பொழுதாவது அதை உணர்ந்து கொண்டீர்களா? கட்டிட ஆலயத்திற்கும் தனிமனித கோட்பாடுகளுக்கும் சபை பிரிவுகளுக்கும் உங்கள் கிரியைகளினால் உண்டாகும் நீதிக்கும் தங்கள் ஆத்துமாக்களை விற்றுப்பட்டவர்களே, நன்றாய் கவனியுங்கள். நியாய பிரமாணம் இல்லாமல் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கின்றது. அதை குறித்து நீங்கள் நம்புகின்ற நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் ஆதி முதல் சாட்சியிடுகின்றது. அந்த தேவநீதி எதுவென்றால் அது கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய கிருபையினால் உங்களுக்குள் நிறைவேறும் தேவநீதியே. அதனாலே நன்றாக கவனியுங்கள், கர்த்தராகிய இயேசுவை எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் தேவ நீதி நிறைவேறும், வித்தியாசமே இல்லை என்று ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள் உங்களுக்கும் வெளியரங்கமாக வெளியாக்குகின்றது. இன்று உங்களுக்கு உணர்த்தப்பட்டதையும் வெளிப்படுத்தினதையும் நன்றாய் அறிந்து கொண்டவர்களே கேளுங்கள். உங்கள் விசுவாசத்தினால் கிருபையானவரின் கிருபையினால் உண்டாகும் தேவநீதியே தேவனுடைய ராஜ்யம் என்றும் ரட்சிப்பின் அடிப்படை என்றும் மீட்டு ரட்சிக்கப்படுதலின் ஆரம்பம் என்றும் அறியாமல் தங்கள் மாம்ச கிரியைகளினால் உண்டாகும் சுயநீதியை நிலைநிறுத்த சகலத்தையும் மாம்சத்திலேயே தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அதாவது மகிமையின் பிதாவாகிய சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் பார்வையில் இவர்கள் தங்கள் விசுவாசத்தால் அவருக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள் என்றும், எபிரேயர் 11:1 விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற எவனுக்கும் அந்த விசுவாசத்தால் உண்டாகும் தேவநீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாயிருக்கின்றார். அவருடைய சித்தத்தின்படி விசுவாசியாதவனோ என்றும் மீட்டு ரட்சிக்கும்படியாக அவர் கொடுத்த அழைப்பின் சத்தத்திற்கு செவிகொடாதவனும் கர்த்தரின் மீட்பிலும் ரட்சிப்பிலும் பங்கில்லாதவனுமாயிருக்கிறான் என்று ரோமர் 10:3-4 உங்களை மீண்டும் மீண்டும் எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றது. நன்றாக கவனியுங்கள். விசுவாசத்தால் நாம் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவர் பூமியில் நமக்காக அவர் தனக்கென்று ஜனிப்பித்த சரீரத்தை விசுவாசிகளின் பாவத்துக்கென பரிகாரமாக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்ததால் கர்த்தருடைய மாம்சமாகிய திரையின் வழியாக நாம் பரலோகத்தில் பிரவேசிக்க தன்னுடைய சரீரத்தை நமக்காக பாவமாக்கினார். அதனாலே இது முதற்கொண்டு கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். ஏனென்றால் விசுவாசத்தால் அவருடைய மகிமையை கண்டது முதல் பாவத்துக்கு மரித்து மகிமையின் கிறிஸ்துவுக்கென்று அவர் தந்த நித்திய ஜீவனோடு இருப்பதால் கர்த்தராகிய வார்த்தையால் மீண்டும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்களாக நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாசமாயிருக்க எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள் எழுதப்பட்டபடி இப்பொழுதே இளைப்பாறுதலில் பிரவேசித்து மகிமையின் பிதா வாசமாயிருக்கும் வீடாக அவரால் மறுரூபமாக்கப்பட்டவன் எவனும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் புது சிருஷ்டியாயிருக்கின்றான். அழைக்கப்பட்டவனே, நீ இந்த தேவநீதிக்குள் இப்பொழுது வாசமாயிருக்கின்றாயா? இல்லாவிட்டால் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய ராஜ்யம் உங்களுக்கும் சமீபித்திருக்கின்றது. ஆமென். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் கிறிஸ்துவை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமை நாமத்தினாலே எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபை நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிட்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்துக்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரையிலும் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாவது எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையுள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்ற எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தையுடைய சர்வவல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக.
ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.